لا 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 لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. தொடர் 8. அன்பிற்குரிய சகோதரர்களே, நான் செய்த தர்மம் எனக்கு நன்மை பயக்காமல் போகுமா? ஆனால் அல் குர்ஆன் சொல்லுது, நீங்கள் செய்த தர்மம் உங்களுக்கு நன்மை பயக்காமல் போகும், அதனால் எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. அது எப்படிப்பட்ட தர்மம் அப்படின்னு கேட்கும்போது அல் குர்ஆன் பேசுகிறது, அன்பாக அழைத்து பேசுகிறது. யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரிஆ அன்னாசி வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி. இறைவன் சொல்கின்றான், நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பாமல், மறுமை நாளையும் நம்பவில்லை, அல்லாஹுவையும் ஒருவன் நம்பவில்லை, மனிதர்களுக்கு காண்பிப்பதற்காக தனது செல்வத்தை செலவு செய்கிறானே, அவனை போல சொல்லி காட்டியும் அதை தொல்லை கொடுத்தும் புண்படுத்தியும் உங்களுடைய தர்மங்களை நீங்கள் பாழாக்கி விடாதீர்கள். இரண்டு செய்திகளை ரப்பு சொல்கின்றான். ஒன்று, பிறருக்கு காட்டுவதற்காக வேண்டி செல்வத்தை செலவழிக்கின்றான் ஒருவன். இன்னொரு கூட்டம் யார் என்றால், அவனை போல நீங்கள் என்ன செய்கிறீர்கள், சொல்லி காட்டுகிறீர்கள், புண்படுத்துகிறீர்கள். ஒருத்தருக்கு சதக்காவை கொடுத்துட்டு, தர்மத்தை கொடுத்துட்டு, நான் உனக்கு கொடுத்தேன், நான் அவனுக்கு கொடுத்தேன், அவனுக்கு நான் தான் ஸதகா கொடுத்தேன், அவன் ஏழ்மையில இருந்தான், அவனுடைய வளர்ச்சிக்கு நான் தான் உதவி செய்தேன் என்று அவனுடைய சதக்காவை, அவன் செய்த அந்த நன்மைகளை சொல்லி காட்டி கொண்டே இருக்கின்றான். இன்னொன்னு புண்படுத்துறான், உனக்கு கொடுத்தனா இல்லையா, நீ இப்படித்தான் நன்றி கெட்டு நடந்து கொள்வாய். அவன்கிட்ட நன்றியை எதிர்பார்க்கின்றான். ரப்பிடத்திலே எதிர்பார்க்க வேண்டிய அந்த நன்றியை மனிதனிடத்திலே எதிர்பார்க்கின்றான். இவர் இப்படி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி இப்படிப்பட்டவர்கள் அவர்களுடைய சதக்காக்களை பாழாக்கி விட்டார்கள். உங்களுடைய சதக்காக்களை இப்படி நடந்து நீங்கள் பாழாக்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப நம்ம ஸதகா கொடுக்கிறோம் என்று சொன்னால் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மை என்பது அல்லாஹுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மை மட்டும்தான். وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம் அல்லாஹுடைய முகத்திற்காகத்தான் சொல்லி அல் குர்ஆன் அல்லாஹ் சொல்கின்றானே, சொல்லி காட்டுறான். மூமின்கள் உணவளிக்கும் போது என்ன செய்வாங்க, நாங்க உங்களுக்கு உணவளிப்பதெல்லாம் எதுக்காக, அல்லாஹ்வுக்காகத்தான், உங்கள்கிட்ட பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக அல்ல. சிலர் மனிதர்களிடத்திலே பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக சதக்காவை கொடுக்கிறார்கள். அந்த பொருத்தத்தை நம்ம பெற முடியவில்லை என்கின்ற அந்த சூழலில் அவர்கள் செய்யக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? சொல்லி காட்டுவது, புண்படுத்துவது, அதை கொண்டு பெருமை அடிப்பது. மொத்தத்தில் அவர்களுடைய சதக்காக்களை அவர்கள் பாழாக்கி விடுகிறார்கள். இதுக்கு உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு வழுக்கு பாறையிலே மண் படிந்திருக்கிறது. அந்த மண், அந்த பாறையின் மீது பெருமழை பெய்தால் எப்படி மண்ணெல்லாம் அடித்து விட்டு இந்த பாறையிலே ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுமோ, அதே போன்றுதான் உங்களிடத்திலே எந்த நன்மையும் இல்லாமல் போய்விடும். இதனால் இவர்கள் செய்த தர்மத்திலிருந்து எதையும் இவர்களால் பெற முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிலே தொடர்ச்சியாக சொல்கின்றான். இரண்டாவது அத்தியாயத்தினுடைய 264வது வசனம். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த வசனத்தின் அடிப்படையில் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஸதகாக்கள் அது தர்மம், அது இறைவனுடைய பொருத்தத்திற்காக கொடுக்கப்படக்கூடியது. அதை முழுமையாக இறைவனுடைய பொருத்தத்தை மட்டுமே பெற்றுக்கொள்வதை நோக்கமாக கொண்டு கொடுக்கப்பட வேண்டும். சொல்லி காட்டுவது, புண்படுத்துவது, அதை கொண்டு பெருமை அடிப்பது, இதெல்லாம் நம்முடைய நன்மையை பாறையின் மீது விழுந்த மண் எப்படி மழையினால் அழித்து செல்லப்படுமோ அதே போன்று நன்மையை முழுமையாக அழித்துவிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று அழைத்து அன்பாக பேசுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன அந்த செய்தியை நாம் நினைவில் வைத்து செயல்பட நமக்கு அருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த பதிவிலே நாம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.